அனைவருக்கும் வணக்கம். அன்பு வாசகர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தொடங்கிய இந்த ஆண்டில் உங்களது எண்ணங்கள் ஈடேறுவதற்கும் நல்ல விஷயங்கள் நடப்பதற்கும் மீண்டும் வாழ்த்துக்கள். சேரர் கோட்டை பாகம் ஒன்றில் அத்தியாயங்கள் 38 மற்றும் 39. அத்தியாயம் 38, மாளிகைப்புறத்து வீடு. உள்ளதைச் சொல், நீ மாளிகைப்புறத்து வீட்டின் இளவரசிதானே என தந்தையார் மீண்டும் உருமினார். ரேணுகா பதில் பேசாமல் தலை குனிந்து நின்றாள். எனக்கோ வேதனை தொண்டையை அடைத்துக் கொண்டு நின்றது. மாளிகைப்புறத்து வீட்டை பற்றி சிறு வயதிலிருந்தே கேள்விப்பட்டிருந்தோம். ஒரு காலத்தில் செழித்து நின்ற குடும்பம் அது. அந்த குடும்பத்தின் மூதாதையர்கள் பெருமாள் அரசர்களுடன் நெருக்கமான பிணைப்பில் இருந்தார்கள். பிறகு பராந்தக சோழரின் காலத்தில் நிலைமை சற்று மாறத் துவங்கியது. மாளிகைப்புறத்து வீட்டார் சோழரிடம் அதிகப்படியான நெருக்கம் காட்டியது பெருமாளுக்கு பிடிக்கவில்லை. பிணக்கு முற்றி ஒரு கட்டத்தில் தலைநகரான மகோதயபுரத்தை விட்டு கிளம்பி தெற்கே நாஞ்சில் நாட்டில் அவர்கள் குடிபுகுந்து விட்டனர். என்றாலும் சோழ விசுவாசத்தை முழுவதுமாக கைவிட்டு விடவில்லை. இதனால் நாடுவாழிகளின் அதிருப்திக்கும் அவர்கள் ஆளாக நேர்ந்தது. பல ஆண்டுகளுக்கு முன் ஏதோ ஒரு பிரச்சனையில் நமது தந்தையாருக்கும் மாளிகைப்புறத்து வீட்டின் பெரிய மனிதர்களுக்கும் மிகப்பெரிய சண்டை நடந்து இறுதியில் பெருமாள் அரசரை தலையிட்டு தீர்த்து வைக்க வேண்டியதாகிவிட்டது என்பதாக நாங்கள் கேள்விப்பட்டிருந்தோம். ஆனால் என்ன விதமான பிரச்சனை அது என்பது எங்களுக்கு தெரியவில்லை. ரேணுகா அந்த வீட்டை சேர்ந்தவள் என்பதும் அவள் வெள்ளாட்டியாக இத்தனை நாட்கள் சாலையில் நடித்திருக்கிறாள் என்பதும் எனக்கு பேரதிர்ச்சி தரும் செய்திகளாக இருந்தன. அத்தனை செல்வாக்கு மிக்க குடும்பத்தில் பிறந்தவள் இத்தனை நாட்கள் வெள்ளாட்டியாக வேடமேற்றிருக்கிறாள் என்றால் அதற்கு தகுந்த காரணம் இருக்க வேண்டுமே. என்னை பொறுத்தவரையில் அதற்கு ஒரே ஒரு காரணம்தான் கற்பிக்க முடிந்தது. சாலையில் கற்றுக் கொடுக்கப்படும் நமது தனுர் வித்தையை அவள் அபகரிக்க நினைத்திருக்கிறாள். நினைத்ததை நடத்தியும் காண்பித்து விட்டாள். அதற்கு நான் துணை போயிருக்கிறேன். இது எத்தனை பெரிய அவமானம்! சொல்லடி, எதற்காக வெள்ளாட்டியாக வேடம் கட்டினாய்? எப்படி இத்தனை கிரமமாக உன்னால் வாள் சுற்ற முடிகிறது? யார் உனக்கு இந்த வித்தையை சொல்லிக் கொடுத்தார்கள்? சொல், இல்லையேல் இங்கேயே உன்னை சம்ஹாரம் செய்து விடுவேன். இளம் பெண் என்றும் பாராமல் அத்தனை பேர் முன்னிலையில் தந்தையார் அவளது தலைமயிரை பற்றி உலுக்கினார். அவள் ஒன்றும் பேசவில்லை. அழுது கொண்டே தலை குனிந்தபடி ஓரக்கண்களால் என்னை உற்று நோக்கினாள். நான் அவளது உதவிக்கு வருவேன் என நினைத்தாள் போலும். நானோ கோபத்தின் உச்சக்கட்ட வெறியில் இருந்தேன். மற்ற எல்லா நினைவுகளையும் விட அவள் என்னை ஏமாற்றிவிட்டாள், என்னிடம் பொய் சொல்லி என்னை பைத்தியக்காரனாக்கி விட்டாள் என்ற ஒரே நினைவுதான் திரும்ப திரும்ப வந்து என்னை வதைத்தது. அந்த நினைப்பே என் வார்த்தைகளை கட்டி போட்டுவிட்டது. ஒன்றும் கூறத் தோன்றாமல் நான் பேந்த பேந்த விழித்தேன்.
உனது பாட்டன் அந்த கிழட்டு தம்புரான் உன்னை இங்கு அனுப்பி வைத்தானா? போய் சாலையின் வித்தைகளையெல்லாம் கற்றுவா, அவற்றை சோழ நாட்டு மறவன்களுக்கு சொல்லிக் கொடுப்போம், பிறகு அவர்களை மலைநாட்டுக்கு எதிராக படையெடுக்க வைப்போம் என கூறி அவன்தான் உன்னை இங்கேயே அனுப்பி வைத்தானா? இதற்காகத்தானடி பெண்களை சாலைக்குள்ளே அனுமதிப்பதில்லை என சட்டமே வைத்திருக்கிறோம். அதனை மீறி எந்த மடையன் உனக்கு வாள் சுழற்ற சொல்லிக் கொடுத்தது? சொல், அவனையும் உன்னுடன் சேர்த்து சம்ஹரித்து விடுகிறேன். அவருடைய பேய் குழுக்களில் அவளது தலைமுடி முழுவதும் பீய்ந்து வராதது ஆச்சரியம்தான். அப்போது நான் சற்றும் எதிர்பாராத விதமாக அண்ணன் முன் வந்தார். அச்சன், அவளுக்கு வித்தை கற்றுக் கொடுத்தது நான் தான். அவளை தண்டிக்கும் முன் என்னை தண்டியுங்கள் என்றார். நான் இதனை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. நான் அங்கு சொல்ல வேண்டிய வார்த்தைகளை அண்ணன் சொல்லிக் கொண்டிருந்தார். அவ்வளவுதான். தந்தையாரின் கோபம் கட்டுக்கடங்காமல் போனது. ரேணுகாவின் தலைமயிரை ஓங்கி இழுத்து கன்னத்தில் பளீர் பளீரென அறைந்து கீழே தள்ளினார். அவளது மண்டை நிலத்தில் மோதியது. தடுக்க வந்த அண்ணனை அவரது கால்கள் ஆங்காரமாக உதைத்து கீழே தள்ளின. அடே, உன்னை பெற்றவன் நான் வயிறெறிந்து சாபமிடுகிறேன். உனக்கு இந்த வித்தை ஒரு நாளும் கைவராது. ஆசான்களையும் சாலை பாரம்பரியத்தையும் மண்ணோடு மண்ணாக்கிய நீயும் அவளும் நாசமாய்த்தான் போவீர்கள் என சபித்துவிட்டு நமது தந்தை வெளியேறினார். நான் எல்லாவற்றையும் உறைந்து போய் பார்த்து கொண்டிருந்தேன். என்ன செய்வது என்றே தெரியவில்லை. எனக்கு பதிலாக அண்ணன் அவளை காக்க முன்வந்தது என் மனதை பிசைந்தது. கலநாயகம் ஆக வேண்டும் என்கிற வெறியில் மனிதாபிமானம் இல்லாமல் நடந்து கொண்டு விட்டேனோ என தோன்றியது எனக்கு. அவள் நிலத்திலிருந்து எழுந்து நின்று என்னை பார்த்தாள். சீச்சி, உன்னை மலை போல நம்பியவளை நட்டாற்றில் விட்டுவிட்டு நீயும் ஒரு மனிதனா? உனக்கு வித்தையும் ஒரு கேடா என அவள் கேட்காமல் கேட்பதை போல தோன்றியது. ஆசானின் அனுமதியின்றி சாலையைச் சேராத ஒரு அந்நிய பெண்ணுக்கு வித்தை கற்றுக் கொடுத்த குற்றத்திற்காக அண்ணனும் அடுத்த 2 நாட்களில் சாலையிலிருந்து வெளியேற்றப்பட்டார். கலநாயகமாக தேர்ச்சி பெற்று காந்தலூரின் ஆச்சாரியனாக வளர்ந்திருக்க வேண்டிய அண்ணன் அன்று ரேணுகாவை காப்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையையே தியாகம் செய்தார். அவருடைய நிலையில் நின்றிருக்க வேண்டிய நானோ கலநாயகமாக தேர்ச்சி பெற்று விட்டேன். என் மனம் என்ன பாடுபட்டது என்பதை அந்த காந்தலூர் மகாதேவரே அறிவார். அடுத்தடுத்த நாட்களில் நான் அண்ணனுடன் பலமுறை பேச முயன்றும் முடியவில்லை. அவர் அனந்தபுரத்தில் இருந்து கிளம்பி தெற்கே சென்று விட்டதாக சொல்லிக் கொண்டார்கள். ஆசான் ரவிநீலி பட்டதிரிக்கு நடந்தவை அனைத்துமே ஊடகமாக புரிந்தாலும் என்ன ஏதென்று என்னிடம் விளக்கம் கேட்கவில்லை. நான் ஏற்கனவே மனமுடைந்து போயிருந்தேன் என்பதை அவர் புரிந்து கொண்டு விட்டார்.
ரேணுகாவை தந்தையாரின் மிருகத்தனமான தாக்குதல் உடல் அளவிலும் மனதளவிலும் கடுமையாக பாதித்து விட்டதாக கேள்விப்பட்டேன். ஏறக்குறைய மனநிலை பிறழ்ந்த நிலையில் அவளது வீட்டார் அழைத்து சென்றிருக்கிறார்கள். அவளுடைய இந்த நிலைக்கு நானும் ஒரு காரணம் என ஒரு பக்கம் தோன்றினாலும் மறுபக்கம் அவள் என்னை ஏமாற்றியவள் தானே என்று எனக்கு நானே சமாதானம் செய்து கொண்டேன். அண்ணன் அவளுக்காக பரிந்து பேசி தன்னுடைய வாழ்க்கையையே கெடுத்து கொண்டு விட்டார். நான் புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டு கலநாயகம் ஆகிவிட்டேன் என்றுதான் அப்போது தோன்றியது. என்றாலும் அவளை என்னால் மறக்கவே முடியவில்லை. கனவிலும் நினைவிலும் அந்த இரவில் நாங்கள் இருவரும் இணைந்து பெற்ற அனுபவங்கள் திரும்ப திரும்ப அலைமோதின. என்னிடம் அவள் முதல் நாளிலிருந்து கடைசி கணம் வரை மிகுந்த அன்புடனும் மரியாதையுடனும் நடந்து கொண்டது நினைவில் வந்து என்னை அழுத்தியது. ஒருவேளை நான் தான் அவளை தவறாக புரிந்து கொண்டு விட்டேனா? அண்ணன் அவளது நிலைப்பாட்டை சரியாக கணித்திருந்தாரா? எதற்காக இத்தனை பிரயத்தனப்பட்டு சாலையில் வெள்ளாட்டியாக சேர்ந்தாள்? இந்த வித்தைகளை அவள் கற்றுக்கொள்வதற்கான நிர்பந்தங்கள் என்னென்ன என்று ஆயிரக்கணக்கான கேள்விகள் புறப்பட்டு எனது சிந்தையை ஆக்கிரமித்தன. மாளிகைப்புறத்து வீட்டை பற்றி மேற்கொண்டு விசாரிக்க துவங்கினேன். அவர்களுக்கும் சோழர்களுக்கும் உள்ள நெருக்கம் உண்மைதான் என புரிந்தது. என்னுடைய இயலாமையை சோழர்கள் மீதான கட்டுக்கடங்காத கோபமாக மாற்றிக்கொண்டேன். சோழர்களின் தூண்டுதலால் மாளிகைப்புறத்து வீட்டின் தம்புரான் தனுர்வேத வித்தையை அபகரிக்க நினைத்திருக்கிறார். அதற்காக ரேணுகாவை பகடைக்காயாக்கி அனுப்பியிருக்கிறார். அவளும் வெள்ளாட்டியாக வேடமிட்டு வித்தையை அபகரித்து விட்டாள். செய்த தவற்றுக்கு இறுதியில் தண்டனையும் கிடைத்துவிட்டது என்று எனக்கு நானே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டேன். இந்த நினைப்பு மிகுந்த ஆறுதல் அளித்தது. என் மனசாட்சியை அது சாந்தப்படுத்தியது. என்று நிதானித்து யோசிக்கும் இன்றைய மனப்பக்குவம் அன்று இருந்திருந்தால் நேராக ரேணுகாவை தேடிச் சென்றிருப்பேன். அவள் எதற்காக சாலையில் வெள்ளாட்டியாக சேர்ந்தாள், அவளது சூழ்நிலை என்ன என்பதை கண்டறிந்திருப்பேன். தந்தையாரின் நடத்தைக்கு மன்னிப்பும் கேட்டிருப்பேன். அண்ணனை கண்டுபிடித்து அவரது நிலைப்பாட்டையும் புரிந்து கொண்டிருப்பேன். விஷயம் அத்தோடு முடிந்து போயிருக்கும். என்னுடைய வாழ்க்கையும் வேறு பாதையில் திரும்பியிருக்கும். ஆனால் துரதிருஷ்டவசமாக நமது தந்தையாருக்கே உரித்தான வரட்டு பிடிவாதமும் வீண் கௌரவமுமே அன்று என் மனதை முழுவதுமாக ஆக்கிரமித்திருந்தன. என்னுடைய நினைப்பை தந்தையார் தூபம் போட்டு வளர்த்தார். நான் தான் வம்சத்தின் மானத்தை காக்க பிறந்தவன் என்று ஏதேதோ கூறி என்னை சமாதானப்படுத்தினார். ரேணுகாவிற்கு நேர்ந்த துன்பங்கள் அவளது வீட்டில் பெரியதொரு கலகத்தை உண்டாக்கிவிட்டன என்றும், அவளுக்கு நாஞ்சில் நாட்டில் ஆயுர்வேத வைத்தியர்கள் தீவிர வைத்தியம் செய்து வருகிறார்கள் என்றும் தகவல் வந்தது. அவள் மீது உயிரையே வைத்திருந்த ஒரே தம்பி அவளது சித்தம் தவறிய நிலையையும் பார்க்க சகிக்காமல் நாட்டை விட்டே ஓடிவிட்டதாகவும், அவளது பாட்டன், அதாவது அந்த கிழட்டு தம்புரான், நமது ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வேரோடு சாய்க்காமல் விடுவதில்லை என சத்தியம் செய்துவிட்டு வெறியோடு அலைவதாகவும் வதந்திகள் உலா வந்தன.
தம்புரானின் மிரட்டலுக்கு நமது தந்தையார் பணிந்து விடவில்லை எனினும் உங்கள் இருவருக்கும் ஏதாவது துன்பம் நேர்ந்துவிடப் போகிறதே என கவலைப்பட்டார். உங்களை காந்தலூரில் சேர்க்காமல் இரிஞாலக்குடையில் நமது சிற்றன்னை பெரிய நங்கை சாணியின் வீட்டில் சில காலம் தங்க வைக்கலாமா என்ற முடிவு செய்யப்பட்டது. இடையில் ஆசான் ரவிநீலி பட்டதிரியின் உடல்நிலையும் மிகவும் மோசமாகிவிட்டது. அதனை கேள்விப்பட்டு அண்ணனும் சாலைக்கு வந்தார். மரணப்படுக்கையில் அண்ணனையும் என்னையும் மற்ற கழக தலைவர்களையும் ஒன்றாக கூட்டிய ஆசான் பிரயோகங்களில் மிகவும் சிறந்ததான நரசிம்ம பிரயோகத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். அவதார புருஷனான பரசுராமர் மலைநாட்டின் முதல் ஆச்சாரியரான திருவிக்கிரம நம்பூதிரிக்கு நேரடியாக கற்றுக் கொடுத்த தொன்மையான பிரயோகம் அது. இதனை கர்ம சிரத்தையோடு பயிலும் வரை உங்களை எவரும் எப்போதும் வெல்ல முடியாது என கூறி ஆசான் எங்களை ஆசிர்வதித்தார். பிறகு என்னையும் மற்றவர்களையும் அனுப்பிவிட்டு அண்ணனுடன் மட்டுமே நீண்ட நேரம் உரையாடி கொண்டிருந்தார். அன்று இரவு அவரது உயிர் பிரிந்து விட்டது. ஆசான் இல்லாத சாலையில் எனக்கு இருக்கவே பிடிக்கவில்லை. சிறிது காலம் வேறிடத்திற்கு சென்று வசித்தால் மனதிற்கு அமைதி ஏற்படும் என தோன்றியது. இறுதி காரியங்களுக்காக வந்திருந்த அவரது புதல்வர்களின் அழைப்பை ஏற்று தில்லையில் சில காலமும் வீரநாராயணபுரத்தில் சில காலமுமாக தங்கினேன். எனக்கு தெரிந்த பல முக்கிய பிரயோகங்களை அவர்களுக்கும் கற்பித்தேன். முன்பே குறிப்பிட்டதைப் போல அப்போது சோநாட்டு அரசியலில் சோமனும் தாசனும் பலமாக வேர்விட்டு வளர்ந்து கொண்டிருந்தார்கள். ஆட்சி பொறுப்பிலிருந்த இரண்டாம் பராந்தகரான சுந்தர சோழர் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருந்தார். அவரது தலைமகன் ஆதித்த கரிகாலருக்கு இளவரசு பட்டம் கட்டி இருந்தார்கள். இருந்தாலும் கூட ஆதித்தருக்கு எதிராக ஒரு அணி அவரது குடும்பத்திற்குள்ளேயே உருவாகி கொண்டிருந்தது. சிற்றரசர்கள் சிலர் இந்த அணிக்கு ஆதரவாக இருந்தார்கள். சோமனும் தாசனும் இந்த எதிரணி தலைவர்களுடன் மிகுந்த நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். அடிக்கடி ரகசிய சம்பாஷணைகளும் கூட்டங்களும் நடைபெற்றன. நான் இதில் பெரிதாக ஆர்வம் காட்டவில்லை எனினும் தாசன் அவ்வப்போது என்னிடம் ஆலோசனைகளை பெற்று வந்தான். அவர்களது அணி வெற்றி பெற்றுவிட்டால் எனக்காக தில்லைக்கு அருகில் பெரியதொரு சாலையை ஏற்படுத்தி கொடுக்க போவதாகவும் அதில் நானே ஆச்சாரியனாக விளங்குவேன் எனவும் அவன் உறுதி கூறினான். தாசனுடைய செல்வாக்கை பயன்படுத்தி மாளிகைப்புறத்து வீட்டிற்கும் சோழ அரசியல் அதிகாரிகளுக்கும் தொடர்புகள் ஏதேனும் உள்ளனவா என ஆராய்ந்தேன். ஆம், அப்போதும் என்னால் ரேணுகாவை மறக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. தீர விசாரித்ததில் தொடர்புகள் அவ்வளவாக கிடையாது என்றும் முதலாம் பராந்தகர் காலத்திற்கு பிறகே உறவுகள் பட்டுப்போய் விட்டனவென்றும் தெரிந்தது. ஆக தந்தையார் ரேணுகாவை சோழ நாட்டவருடன் தொடர்பு படுத்தி கூறியவை அனைத்துமே வெறும் பொய்கள் என்று ஆனது. தனிப்பட்ட பகையை தந்தையார் வேறு விதமாக திசை திருப்பி இருக்கிறார் என்பதும் புரிந்தது. நான் அடைந்த மனவேதனைக்கு அளவே இல்லை. உடனடியாக ரேணுகாவை சந்திக்க வேண்டும் என வேகம் உண்டானது. ஆனால் நான் வீரநாராயணபுரத்திலிருந்து உடனடியாக கிளம்ப முடியாத வகையில் சில சிக்கலான அரசியல் சம்பவங்கள் விறுவிறுவென நடந்து முடிந்து விட்டன.
அத்தியாயம் 39. ஆதித்தர் படுகொலை. ஆதித்தருக்கு எதிராக ஒரு அரசியல் அணி திரண்டிருந்தது என குறிப்பிட்டேன் அல்லவா? அவர்கள் ஒரு கட்டத்தில் அவரை ரகசியமாக கொலையே செய்து விடுவது என்கிற பயங்கர முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். சோமனுக்கும் தாசனுக்கும் இந்த முடிவை எடுப்பதில் பெரும் பங்கு இருந்திருக்கிறது. ஆனால் படு பாதகமான அந்த திட்டம் பரம ரகசியமானது என்பதால் எனக்கு முன்னரே தெரிவிக்கப்படவில்லை. நான் ஏறக்குறைய அனந்தபுரத்திற்கு திரும்ப தயாராக இருந்த நேரத்தில்தான் தாசன் அவசரமாக வந்து ஆதித்தரை எவரோ கொலை செய்து விட்டதாகவும் சோழ நாடே அரசியல் குழப்பத்தில் ஆழ்ந்திருப்பதாகவும் இன்னும் ஒரு திங்கள் கழித்து பிரயாணம் மேற்கொள்வதே உசிதமாக இருக்கும் எனவும் தெரிவித்தான். நான் அதிர்ந்து போனேன். எங்கே எவ்வாறு கொலை நிகழ்ந்தது என துருவி துருவி விசாரித்தேன். வீராதி வீரனான ஆதித்தனை கொலை செய்வது அத்தனை எளிதன்று என்பது எனக்கு தெல்ல தெளிவாக புரிந்தது. என்னுடைய கேள்விக்கணைகளை தாங்க மாட்டாமல் ஒரு கட்டத்தில் தாசன் நடந்தவை அனைத்தையுமே ஒப்புக்கொண்டான். மலையாள தேசத்தவரின் நலன் கருதியே இந்த துரோகரகமான செயலை புரிந்ததாகவும் ஆதித்தன் சோழராஜனாக பதவிக்கு வந்திருந்தால் முதல் வேலையாக சேரமான் பெருமாளை ஒழித்து கட்டியிருப்பான் என்றும் பலவிதமான வார்த்தைகளை கூறி சமாதானம் செய்தான். ஆனால் எனக்கோ மனம் அமைதி பெறவில்லை. தாசா, என்ன இருந்தாலும் நீங்கள் சோழ ராஜாங்கத்திற்கு கட்டுப்பட்டவர்கள், கடமைப்பட்டவர்கள். மன்னரின் குடும்பத்தைச் சேர்ந்த இளவரசனை ரகசியமாக கொல்வது என்பது மிகப்பெரிய குற்றம், ராஜ துரோகம். நீ ஒரே ஒரு முறையாவது என்னிடம் இது பற்றி கலந்து ஆலோசித்திருப்பாயானால் நிச்சயமாக வேறு மார்க்கத்தை காட்டியிருப்பேன். பெரியதொரு பாவச் செயல் புரிந்து விட்டாய். வாழ்நாள் முழுவதும் இன்னும் வரப்போகும் பல பல ஜென்மங்களுக்கும் உன்னை இந்த பாவம் வாட்டி எடுக்கும் என்றெல்லாம் அவனிடம் கூறினேன். நிலைமை கைமீறி போய்விட்டது நாராயணா, வேறு ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. நடந்தது நடந்து விட்டது, இனி நடக்க வேண்டியதை கவனிப்போம் என்பதாக அவன் பதிலளித்தான். ஆதித்தனை எவ்வாறு கொலை செய்தார்கள் என்பதற்கு அவனிடம் சரியான பதில் இல்லை. சாதாரணமாக பட்டம் கட்டப்பட்ட ஒரு இளவரசனின் உயிரை பறிப்பது என்பதே நடக்காத காரியம். ஆனால் ஆதித்தனை போன்ற மாவீரனை படுகொலை செய்வது என்பது மிக மிக கடினமான காரியம். இது எவ்வாறு சாத்தியமானது என்பது எனக்கு புலப்படவே இல்லை. பிறகு பல காலம் கழித்துதான் அந்த கேள்விக்கு விடை கிடைத்தது. அந்த படுகொலை நான் எதிர்பார்த்ததை விட மிக மிக கேவலமான துர்ச்செயலாக இருந்தது. சற்று அவசரக்காரனாக இருந்தாலும் வீராதி வீரனான ஆதித்தனுக்கு அப்படிப்பட்ட கோர மரணம் நேர்ந்திருக்க கூடாதுதான். அது எத்தனை தூரம் அவர்களது குடும்பத்தாரை, குறிப்பாக அவனுடன் உடன் பிறந்தவர்களை பாதித்திருக்கும் என்பதை அன்றே என்னால் உணர முடிந்தது.
அதற்கு பிறகு வீரநாராயணபுரத்திலேயே என்னை தங்க வைத்துவிட தாசனும் சோமனும் பல வழிகளில் முயன்றார்கள். ஆனால் நான் பிடிவாதமாக கிளம்பி காந்தலூருக்கு வந்து விட்டேன். கொலையில் எனக்கு நேரடி தொடர்பில்லை என்றாலும் தவறான மனிதர்களுடன் தவறான நோக்கத்தில் தவறான இடத்தில் இருந்ததால் சந்தேகத்தின் தீவிர நிழல் என் மீது விழுந்து விட்டது. நான் ஏதோ ஆசானின் புதல்வர்களுடன் கூட்டு சேர்ந்து கொண்டு சோழ சாம்ராஜ்யத்தையே ஒரு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்கு முயல்வதாக தீவிரமான எண்ணம் அரசியல் மட்டங்களில் ஏற்பட்டு விட்டது. அதனை இன்று வரை மாற்ற முடியவில்லை. காந்தலூருக்கு திரும்பியவுடன் சில காலம் அமைதியாக கழிக்க வேண்டும் என எண்ணி இருந்தேன். புதிய சட்டர்களுக்கு பயிற்சி கொடுப்பதில் தீவிரமாக என்னை ஈடுபடுத்திக் கொண்டேன். முடிந்தால் ஒரு முறையாவது ரேணுகாவை சந்திக்க வேண்டும் என பெரிதும் விரும்பினேன். ஆனால் எத்தனை முயன்றும் அவள் இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. நாஞ்சில் நாட்டில் எங்கோ ஒரு ரகசிய இடத்தில் அவளுக்கு ஆயுர்வேத வைத்தியம் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்ததை மட்டும் என்னால் அறிய முடிந்தது. அண்ணனுக்கு மட்டும் அவளின் இருப்பிடம் தெரியும் என்றார்கள். ஆனால் அவருக்கோ என் மீது உண்டான பழைய கோபம் இன்னும் மிச்சம் இருந்தது. அதனால் அவரையும் அணுகி பேச முடியவில்லை. பிடிப்பில்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்த எனக்கு தந்தையார் வலுக்கட்டாயமாக பெருஞ்செல்லூரில் வளர்ந்து வந்த மாமன் மகளை மணமுடித்து வைத்தார். எங்களுக்கு மைத்ரேயியும் காத்தியாயினியும் பிறந்தார்கள். மாளிகைப்புறத்து வீட்டாருக்கு, குறிப்பாக ரேணுகாவிற்கு என் குடும்பத்தை பழிவாங்கும் உணர்ச்சி மிச்சம் இருக்கும் என நான் பயந்ததால் அவர்கள் இருவரும் பாட்டன் வீட்டிலேயே வளர்வதற்கு ஏற்பாடு செய்தேன். என் மனைவியும் ஏறக்குறைய அங்கேயே அவர்களுடனே தன்னுடைய காலத்தின் பெரும் பகுதியை கழித்தாள். சோமனும் தாசனும் சோழ அரசியலில் வளர்ந்து பிரம்மாதிராயர்கள் ஆகிவிட்டார்கள். அவர்களின் தம்பி பரமேஸ்வரனும் பிராயமெய்தி அவ்விருவரின் வழக்கரமாகவே செயல்பட்டு கொண்டிருந்தான். அவர்களது குடும்பத்தாருடன் நெருங்கிய தொடர்பில் இருந்த பல பல உறவுகள் மலைநாட்டிலிருந்து வீரநாராயண சதுர்வேதி மங்கலத்திற்கு இடம் பெயர்ந்தன. நமது சாலையிலிருந்து வெளியான பல பல சட்டர்களுக்கும் கூட அக்காலத்தில் சோழ ராஜாங்கத்தில் பல மட்டங்களில் பதவியில் அமர்ந்தார்கள். ஒரு கட்டத்தில் தாசனும் சோமனும் மீண்டும் காந்தலூருக்கு வந்து செல்ல துவங்கினர். தாசன்தான் பெரும் முயற்சி செய்து என் மீது தீரா கோபத்தில் இருந்த அண்ணனை சாந்தப்படுத்தி மீண்டும் காந்தலூருக்கே அழைத்து வந்தான். அதற்காக நான் அவனுக்கு பெரிதும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். என் மீதான கோபம் தணிந்து விட்டாலும் அண்ணனால் நிம்மதியாக அங்கே இருக்க முடியவில்லை. பழைய நினைவுகள் எல்லாம் வந்து துன்புறுத்துகின்றன என்பதால் பார்த்திப சேகரபுரத்தில் இருந்த விஷ்ணு பட்டாரகர் திருக்கோவிலைச் சேர்ந்த போக்கரன் தடக்கன் சாலையில் அவரை பிரதான ஆசானாக ஆக்குவதற்கும் அவன்தான் பெரும் முயற்சிகள் செய்தான்.
அண்ணன் குடும்பத்துடன் அங்கே குடிபெயர்ந்தார். மீண்டும் எனக்கும் அண்ணனுக்குமான உறவு மெல்ல மெல்ல துளிர்த்தது. என்றாலும் ரேணுகாவை பற்றிய பேச்சு ஒருபோதும் அவரிடமிருந்து எழவில்லை. ஜாடை மாடையாக கூட நான் கேட்ட கேள்விகளுக்கு அவரிடம் சரியான பதிலும் இல்லை. வருடங்கள் பல கழிந்தன. தாசன் என்னுடன் மிக நெருக்கமானான். பல்வேறு அரசியல் பிரச்சனைகளுக்கும் என்னிடம் வந்து யோசனைகள் கேட்பான். நானும் தெரிந்ததை சொல்வேன். பாண்டி நாட்டின் காளாமுகர் சமூகமான மல்லிகார்ஜுன மடத்தாருக்கு எப்போதுமே நமது சாலையின் மீது மரியாதை உண்டு. பலமுறை அந்த மடத்தை சேர்ந்த தென்னவன் ஆபத்து உதவிகளுக்கு நமது சாலையின் பண்டைய ஆசான்கள் அங்கை போர் முறைகளை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த உறவை பயன்படுத்தி பலகாலம் கிழக்கும் மேற்குமாக நின்ற பாண்டியர்களுக்கும் சோழர்களுக்கும் நானும் தாசனும் ஒரு உறவை ஏற்படுத்தி கொடுத்தோம். தில்லைக்கு அருகே ஒரு சாலையை தாசன் துவக்கினான். கீழச்சாலை என்பது அதற்கு பெயர். அவ்வப்போது நான் அங்கும் சென்று வந்தேன். நமது சட்டர்கள் பலர் அந்த சாலையில் ஆசிரியர்களாக அமர்ந்தனர். நானும் அண்ணனும் பங்கெடுத்து கொண்ட பிறகு ஏறக்குறைய 15 வருடங்களுக்கு ஏனோ மலைநாட்டின் சாலைகளுக்கு இடையிலான களமறுக்கும் போட்டிகள் நடைபெறவே இல்லை. போட்டிகளை முன்னின்று நடத்த வேண்டிய பண்டைய சாலை ஆசான்கள் அனைவருமே அக்காலத்தில் ஒரு சேர மறைந்து விட்டது ஒரு காரணமாக இருக்கலாம். காலம் காலமாக நடைபெற்று வரும் அந்த போட்டிகளை கைவிட்டு விட வேண்டாம் என்று கருதியே நானும் அண்ணனும் மற்ற சாலை ஆசான்களும் இணைந்து பெரும் முயற்சி செய்து மீண்டும் களமறுக்கும் போட்டிகளை நடத்தினோம். அந்த போட்டிகளில் பங்கெடுத்து கொண்ட களிக்குடி ஸ்ரீ வல்லப பெருஞ்சாலை மாணவர்களின் வீச்சுகள் எனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தின. விசாரித்ததில் எனது சந்தேகம் சரிதான் என்பது ஊர்ஜிதமாயிற்று. ஆசான்கள் இன்றி பல காலம் மூடி கிடந்த அந்த சாலையை தற்போது மாளிகைப்புறத்து வீட்டின் தம்புராட்டியார்தான் எடுத்து நடத்தி வருவதாகவும் பயிற்சிகள் மிகச் சிறந்த முறையில் ஏறக்குறைய காந்தலூர் சாலைக்கு இணையாக அளிக்கப்படுவதாகவும் தகவல் கிடைத்தன. நமது வித்தையை ரகசியமாக கற்றறிந்துவிட்டு அதனை நமக்கு எதிராகவே பிரயோகிப்பதா என எனக்கு ஒரு பக்கம் கடும் கோபமாக ஏற்பட்டாலும் மறுபக்கம் ரேணுகா தனக்குரிய வாழ்வை ஒரு வழியாக அமைத்துக் கொண்டு விட்டாள் என அமைதி ஏற்பட்டது. போட்டியின் இறுதிச் சுற்று வரை தேர்ச்சி பெற்ற களிக்குடி மாணவர்கள் கடைசியில் நமது சட்டர்களிடம் தோல்வி அடைந்தார்கள். அவர்களிடம் ஒருபோதும் காந்தலூரை வெற்றி கொள்ள முடியாது என உங்கள் தம்புராட்டியிடம் போய் கூறுங்கள் என நான் சொல்லி அனுப்பினேன். காலம் செல்ல செல்ல ரேணுகாவை விட வேறு பல விஷயங்கள் எனது வாழ்வில் முக்கியத்துவம் பெற்று விட்டன. நீங்கள் இருவரும் பிராயமெய்தி சாலையில் சேர்ந்தீர்கள். அந்த கணத்திலிருந்து என்னுடைய கவனம் முழுவதுமே உங்களிடம் குவிந்து விட்டது. பண்டைய தனுர் வித்தையின் நெளிவு சுழிவுகள் அனைத்தையும் எனக்கு தெரிந்த வரையில் உங்களுக்கு போதிக்க வேண்டும் என்கிற முனைப்பு என் மனதில் ஆழமாக வேர்விட்டு விட்டது.
கடந்த பல வருடங்களில் நீங்கள் பெற்றுள்ள நுண்ணிய தேர்ச்சி என் மனதிற்கு மிகுந்த திருப்தி அளிக்கிறது. மைத்ரேயியும் காத்தியாயினியும் சாலையில் சட்டர்களாக சேரவில்லையே தவிர சிறுவயது முதலே அவர்களுக்கும் நமது வித்தைகளை கற்றுக் கொடுத்து வந்திருக்கிறேன். பிற்காலத்தில் அவர்களும் இந்த துறையில் சிறந்து விளங்குவார்கள் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. அண்ணன் தொடர்ந்து ரேணுகாவுடன் தொடர்பில் இருந்து வந்தார் என்பதும் தெரிந்தது. ஆனால் அவளை பற்றி நானோ அவரோ பேசிக்கொள்ளவே இல்லை. இறுதி வரை அவர் ஒன்றும் சொல்லாமலே கூட போயிருக்கலாம் என்றுதான் தோன்றுகிறது. தேவையில்லாமல் தொடர்பற்ற பல செய்திகளை கூறி கண்ணை மூடும் நேரத்தில் குட்டையை குழப்பி விட்டு விட்டார். யோசித்து பார்த்தால் அவரது சித்தம் அந்த கணங்களில் சுவாதீனத்தில் இருந்ததா இல்லையா என்பதே எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. பட்டதிரி ஒரு பெருமூச்சுடன் தனது மிக நீண்ட சுயசரிதையை ஒரு வழியாக முடித்துக்கொண்டு நாற்புறங்களிலும் நோக்கினார். அந்த கார் இருளில் கண்ணுக்கு புலப்படாத பல அருவங்கள் அவரது சரிதத்தை கேட்டு தலையசைப்பதை போன்றதொரு பிரம்மை உண்டானது. தலையை மெல்ல சிலுப்பிக் கொண்டார் அவர். எப்படிப்பட்ட வாழ்க்கையன்னா உங்களுடையது? அப்பப்பா, எத்தனை இன்பங்கள், எத்தனை துன்பங்கள் என வியந்தார் அச்சுதன் நம்பூதிரி. பொருள் நிறைந்ததொரு மௌனம் அங்கே சில நிமிடங்களுக்கு கவிந்தது. என்ன வாமனா, நீ ஒன்றுமே கூறாமல் இருக்கிறாய்? உறங்கிவிட்டாயா என்ன என மெல்லிய சிரிப்புடன் வினவினார் பட்டதிரி. வாய்விட்டு சொல்ல முடியாத பல உணர்ச்சி அலைகள் உள்ளத்தில் எழுந்து அடங்கிக் கொண்டிருக்கின்றன அண்ணா. அதனால் தான் ஒன்றும் பேச தோன்றவில்லை. என் மனதில் இருந்த விடை காண முடியாத பல கேள்விகளுக்கும் இன்று விடை கிடைத்தன. அதே சமயத்தில் வேறு பல புதிய கேள்விகளும் கிளம்பி அவற்றின் இடத்தை அடைத்துக் கொண்டு விட்டன. பொங்கி பெருகிக் கொண்டிருந்த உங்கள் எண்ணங்களின் வேகத்தை தடை செய்ய வேண்டாம் என்றுதான் இடையில் குறுக்கிட்டு அந்த கேள்வி கணைகளை வீச முனையவில்லை. ஓ, அப்படியா? நல்ல காரியம்தான் செய்திருக்கிறாய். நான் கூற வேண்டியதை ஏறக்குறைய கூறி முடித்து விட்டேன். இப்போது உன் முறை. கேள்வி கணைகளை ஒவ்வொன்றாக நீ வீச துவங்கலாம். முதல் விஷயம் அண்ணா, முக்கியமான விஷயம், ஆதித்தரின் படுகொலை. அதன் பின்னணியை சற்று புரியும்படி விளக்குவீர்களா? எனக்கு தெரிந்த வரையில் விளக்குகிறேன். முதலாம் பராந்தகரான வீர சோழருக்கு 4 புதல்வர்கள். அவர்களில் தலைமகனான ராஜாதித்தர் பராந்தகரின் பட்ட மகிஷியும் சேரமான் விஜயராகவரின் புதல்வியுமான கோகிலா நடிகளுக்கு பிறந்தவர். சோழ இளவரசராக அவருக்கு பட்டம் கட்டி வைக்கப்பட்டதை அடுத்து நமது பெருமாள் நந்திக்கரை புத்தூர் வெள்ளங்குமரனார் தலைமையில் பல நாடுவாழி குடும்பங்களில் இருந்து பொறுக்கி எடுக்கப்பட்ட வீர சைன்ய படையொன்றை உருவாக்கி ராஜாதித்தருக்கு துணையாக அனுப்பி வைத்தார். மலையாளிகள் சேனை என்றே அழைக்கப்பட்ட இந்த சைன்யம் திருநாவலூரில் ராஜாதித்தருடன் தண்டு ஒன்றி இருந்தது.
எதிர்பாராமல் ஏற்பட்ட தக்கோல பெரும்போரில் கங்க அரசன் பூதுகனின் வஞ்சக தாக்குதலுக்கு இரையாகி ராஜாதித்தர் வீர ஸ்வர்க்கம் புகுந்தார். இதனைத் தொடர்ந்து அவரது சகோதரரான கண்டராதித்தர் சோழ அரசராக பதவியேற்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. சிவநெறி செல்வரான அவருக்கு இதில் அதிக பிரியமில்லை எனினும் அந்த நாளைய அரசியல் சூழ்நிலையை மனதில் கொண்டு ராஜ்யபாரத்தை ஏற்றார். இடையில் ஏற்பட்ட பாண்டி நாட்டு கலகம் ஒன்றில் பராந்தகரின் மற்றொரு புத்திரரான உத்தமசீலியும் உயிரை இழந்தார். அடுத்தடுத்து நடந்த இரு கோர மரணங்கள் பராந்தகரின் உடல்நலத்தை பெரிதும் பாதிக்கவே அவரும் சில காலத்தில் சிவலோகம் எய்தினார். கண்டராதித்தரால் அதிக காலத்திற்கு சோழ ராஜாங்க பாரத்தை ஏற்க முடியவில்லை. அவருடைய புத்திரனான மதுராந்தகன் அப்போது சிறு பிராயத்தினனாக இருந்தபடியால் அவரது தம்பி அரிஞ்சயருக்கு பட்டம் கட்டி வைக்கப்பட்டது. மதுராந்தகன் பிராயம் எய்தும் வரை அரிஞ்சயர் ராஜ்ய பாரத்தை ஏற்பது என்றும் அவனுக்கு உரிய வயது வந்ததும் பட்டம் கட்டி வைத்து விட வேண்டும் என்றுதான் ஏற்பாடு. விதி வேறு விதமாக விளையாடியது. அரிக்குல கேசரியான அரிஞ்சயர் பட்டமேற்ற சில காலத்திலேயே தொண்டை மண்டலத்தின் ஆற்றூரில் பொன்னுடல் நீக்கி புகழுடம்பு எய்தினார். மதுராந்தகர் இன்னும் பாலகனாகவே இருந்தபடியால் எங்கோ பழையாறையில் ஒளிந்து கொண்டிருந்த இரண்டாம் பராந்தகருக்கு அடித்தது ராஜயோகம். சுந்தர சோழன் என்ற பெயருடன் பட்டமேற்றார் அவர். அப்போது அவருடைய தலைமகனான ஆதித்த கரிகாலனுக்கும் ஏறக்குறைய மதுராந்தகரின் பிராயம்தான் இருக்கும். காலம் செல்ல செல்ல ஆதித்தர் கண்மூடித்தனமான வீரராக உருவானார். வீரபாண்டியன் சிரத்தை கொய்து வந்து அதனை தஞ்சை கோட்டை வாயிலில் சொருகி வைத்து கொக்கரித்தார். பாண்டியர்களோ கொதித்து போனார்கள். சேரமான் பெருமாள் தமது கைப்பட இது தகாத செயல் என சோழருக்கு முறி எழுதியதாக ஒரு வதந்தியும் நிலவியது. மதுராந்தகர் தமது தந்தையை பின்பற்றி சிவநெறி செல்வராக திகழ்ந்தார். முன்னர் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி அவருக்கு இளவரசு பட்டம் கட்டாமல் சுந்தர சோழர் நாட்களை கடத்தி கொண்டே சென்றதால் சோழ ராஜாங்கத்தின் பல்வேறு மட்டங்களிலும் சந்தேகங்கள் முளைத்தன. ஆதித்தருக்கு ஆதரவாகவும் மதுராந்தகருக்கு ஆதரவாகவும் அணிகள் திரள துவங்கின. முன்னர் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி மகுடத்தை மதுராந்தகருக்கே சோழர் தர வேண்டும் என ஒரு சாரார் மொழிந்தனர். மற்றவர்களோ நாட்டு நிலைமை சரியில்லை, வடக்கே ராஷ்டிரகூடர்களும் தெற்கே பாண்டியர்களும் பெரும் பலம் பெற்று வருகின்றனர். இந்நிலையில் ஆதித்தரை போன்றதொரு மாவீரர் பட்டமேற்றால்தான் சமாளிக்க முடியும் என வாதிட்டனர். அந்த கட்டத்திலாவது சுந்தர சோழர் அனைவரையும் ஒன்றாக கூப்பிட்டு தமது எண்ணத்தை வெளிப்படையாக தெரிவித்து அனைவரும் ஏற்கக்கூடிய நல்லதொரு முடிவை எடுத்திருந்தால் விஷயம் சுமூகமாகவே முடிந்திருக்கும். ஆனால் அவர் ஏனோ அவ்வாறு செய்யவில்லை. எங்கே சிற்றரசர்கள் அனைவரையும் கூப்பிட போய் அவர்கள் அனைவரும் மதுராந்தகருக்கு ஆதரவாக திரும்பிவிட்டால் என்னாவது என்கிற கவலை அவரை வாட்டி இருக்கலாம். நாளுக்கு நாள் இந்த பிரச்சனை முற்றிக்கொண்டே வந்தது.
மேலும் விளக்கங்களை நாளைய பதிவில் பார்க்கலாம். என் குறிப்பு: வீர சோழர். பராந்தகருக்கு வீர சோழர் என்றொரு பெயர் உண்டு. கோகிலா நடிகள். திருநாவலூர் கல்வெட்டு, திருநந்திக்கரை கல்வெட்டு மற்ற பிற ஆதாரங்களின் அடிப்படையில் பராந்தகரின் முதல் மனைவியும் ராஜாதித்தரின் தாயுமான கேரள இளவரசியார் சேரமான் பெருமாள் விஜயராகவரின் புதல்வியே என்பதை கேரள வரலாற்று ஆய்வாளர்கள் நிரூபித்துள்ளனர். கிழானடிகள் என்பது சேர அரசியர் அனைவருமே தரித்ததொரு பட்ட பெயராகும். மலையாளிகள் சேனை. திருநாவலூரின் கல்வெட்டுகளில் இந்த வீரர் பலரின் பெயர்கள் பதிவாகி உள்ளன. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். நன்றி.